வணக்கம் நண்பர்களே. டிவிகே அதாவது திராவிட டூ மாடல் விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு திருச்சி பகுதியில் மரக்கடை பகுதியிலிருந்து இன்னைக்கு சுற்றுப்பயணம் தொடங்குறாரு. பதினஞ்சே நிமிஷம்தான் பேசுவார். ரோடு ஷோ மட்டும்தான் பண்ணுவார். மக்களோட மக்களை சென்று கீழே இறங்கி என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைலாம் கேட்க மாட்டாராமா. அது மட்டும் இல்லாமல் வண்டியை சுற்றியும் மேலே முள்வேலி கம்பி போட்டிருக்காங்க. மேலே பாருங்கள், வண்டியை சுற்றியும் மேலே முள்வேலி கம்பி போட்டிருக்காங்க. கிரீஸ் தடவுனாங்க, இப்போ முள்வேலி கம்பி. என்ன இது சுற்றுப்பயணம்? இப்படியே ஒரு சுற்றுப்பயணமா சொல்லுவோம் பார்க்கலாம். தமிழர்களை எதிரியாக கருதப்படும் கோத்தவா ராஜபக்சோ இவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய சுற்றுப்பயணம் வந்து ஒரு வித்தியாசமான சுற்றுப்பயணம் தான் சொல்ல முடியும். எப்படின்னா, மாதத்தில் மூணு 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 மாதத்தில் மொத்தம் பதினாறு சனி வருது. அந்த பதினாறு சனி மட்டும்தான் மக் அது ரோடு ஷோ மட்டும்தான் பண்ணிட்டு போவாராமா. பாஞ்சு நிமிஷம் மட்டும்தான் பேசுவாராமா, அதுக்கு மேலே பேச மாட்டாராமா. இவர் ஒர்க்கு வேர்வை சிந்தாமல் கலப்ப சுமார்ட் கலப்பணின்னு சொல்லலாம். இவரது வேர்வை சிந்தாமல் மக்களை சந்திக்காமல் இவரை சுமார்ட் கலப்பணின்னு சொல்லலாம். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நேராக எங்கே வர சொல்கிறாரு? பரந்தூர் வர சொல்கிறார். அங்கே வந்து இவர் வந்து நலத்திட்டம் தராரு. இவருடைய ஆட்சி உழைக்காமல் வேர்வை சிந்தாமல் சீக்கிரம் சீக்கிரமாக கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணார், சீக்கிரம் சீக்கிரமாக மாநாடு போட்டார், சீக்கிரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம் சீட் வேணும்னா இது நடக்கக்கூடியதா? மக்களை சந்திக்கவே இல்லை. சரியப்பா, உன்னுடைய ஒவ்வொரு கட்சியும் ஆரம்பித்தா கொள்கை கோட்பாடு அரசியல் வரைமுறை சார்ட்டு இருக்குது, புக்கு இருக்குது. அதை அதை பற்றி கேட்டால் சொல்லவே மாட்டேங்கிறாரு. உங்கள் அரசியல் கொள்கை கோட்பாடு, நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டால் அதை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆட்சி வரைமுறை புக்கே கிடையாது. எப்படி இவர் மக்களை நம்பி மக்கள் வாக்களிப்பாங்கன்னு தெரில. ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏற்கனவே ஐம்பது வருஷமாக ஒரு திராவிடன் தமிழகத்தை ஏமாற்றிக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்கிறான். வாக்கு இன்னைக்கு பொய் பொய்யா பேசி இன்னொரு திராவிடன் வரான், தந்தை பெரியாரை முதன்மைப்படுத்தி. இந்த நாடு கூத்தாடிக்கும் கோமாளிக்கும் அடிமையாக போகக்கூடாது இளைஞர்கள்.